ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நான் வந்து வெண்டைக்காய் காரக்குழம்பு செய்ய போகிறேன். நிறைய பேர் வெண்டைக்காய் வழவழப்பு இல்லாத எப்படி காரக்குழம்பு செய்கிறதுன்னு கேட்டுனே இருந்தாங்க. நான் வந்து இப்போ குக்கிங் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. நான் கோலமே போட்டதால் போட முடியல. இப்போ நான் உங்களுக்காக வெண்டைக்காய் காரக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு கேஸ் ஆன் பண்ணி இதுக்கு வந்து நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். நான் நல்லெண்ணெய் நல்லா ஒரு மூணு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். நல்லெண்ணெய் விட்டு நல்லா சூடு ஏறினதும் இதில் வெண்டைக்காயை முதல்ல பொரித்து எடுத்து வச்சிடலாம். எண்ணெய் நல்லா சூடு ஏறிடுச்சு. இப்போ நாம் இதில் இந்த வெண்டைக்காயை போட்டுக்கலாம். நல்லா பொரித்து எடுத்து வச்சுக்கலாம். நல்லா இந்த வெண்டைக்காய் வந்து கலர் மாறிடும். கலர் மாறுற வரைக்கும் நம்ம நல்லா பொரிக்கணும். நல்லா இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ நாம் என்ன பண்ணணும், இதை அப்படியே அசாத எடுத்து வச்சுக்கலாம். எண்ணெயும் பிரிஞ்சு வந்துடுச்சு. நம்ம இது எல்லாத்தையும் எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நல்லா மொறுமொறுன்னு ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப மொறுமொறுன்னு இல்லை, திட்டமாக இருக்குது. இந்த மாதிரி எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து நம்ம என்ன பண்ணலாம், அதே எண்ணெயிலே அப்படியே தாளிச்சிக்கலாம். நம்ம கடுகு, வெண்டைக்காய் விதை தான் ஒன்று ஒன்று இருக்கும், பரவாயில்ல, ஒன்றும் ஆகாது, நல்லா தான் இருக்கும். கடுகு போட்டாச்சு. ஒரு கால் ஸ்பூன் அளவு வெந்தயம், உளுத்தம் பருப்பு. நான் வந்து காரத்துக்கு ஒரு ரெண்டு காஞ்ச மிளகா, ரெண்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் ஒரு கப் அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். காரக்குழம்புனாலே சின்ன வெங்காயம் போட்டால் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து இந்த வெங்காயம் கொஞ்சம் கலர் மாறுற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். இது வந்து நல்லெண்ணெயில் தான் நான் செய்கிறேன். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பத்து பல்லு பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். நம்ம உரித்து போடுறத விட இந்த மாதிரி தட்டி போட்டோம்னா ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பூண்டு வதங்கும் போது வாசனையும் ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம் வந்து நல்ல கலர் மாறணும், அப்போ தான் வந்து குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு கலர் மாறிடுச்சு பாருங்கள். நான் வந்து தக்காளி பழம் ரெண்டு மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன்.
தக்காளி நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி அரைச்சி போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் தக்காளி. இப்போ வந்து நம்ம இதுக்கு தேவையான மசாலாலாம் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு மஞ்சத்தூள், நான் வந்து மிளகாத்தூள் போடுறேன். இதுலேயே தனியாலாம் போட்டு அரைச்சிருக்கோம் நாங்கள். ஒன்று ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு பங்கு மிளகானா ரெண்டு பங்கு தனியாக போட்டு மிளகாத்தூள் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா குழம்புக்கு, அது அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு பச்சை வாசனை போகிற வரைக்கும் லைட்டாக அப்படி வதக்கிட்டு அந்த மிளகாத்தூள் மஞ்சத்தூள்லாம் ஒரு பச்சை வாசனை போயிடும். போனப்புறம் நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கேன், ஒரு லெமன் சைஸுக்கு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன் நான். அதை இதில் சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு குழம்பு இன்னும் கொஞ்சம் வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். நான் கொஞ்சம் தண்ணி விட்டுக்க போகிறேன். இது பாருங்கள். அதுக்கப்புறம் ஒரு ஒரு டம்ளர் தண்ணி விட்டேன் நான். இது நல்லா கொதிக்கணும். நான் வந்து ரெண்டு பச்சை மிளகா ரெண்டு காஞ்ச மிளகா அது ஒரு ஃப்ளேவருக்காக போட்டிருக்கேன். நம்ம எப்பயும் நார்மலாக குழம்புக்கு போடுற மாதிரி மிளகாத்தூளும் போட்டாச்சு. இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு போட்டால் போதும். இது கொஞ்சம் நல்லா கொதித்ததும் அந்த வெண்டைக்காய் எடுத்து இதில் போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சிச்சின்னா ரெடி. இங்கே பாருங்கள், நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம இந்த வெண்டைக்காயை இதில் சேர்த்துடலாம். பொரிச்சு வச்ச வெண்டைக்காயை இதில் சேர்த்து விட்டுடலாம். நம்ம நல்லா கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் கொஞ்சம் கொதிக்கட்டும். நம்ம விட்ட எண்ணெய் எல்லாம் மேலே வந்துடும். அது வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். வெண்டைக்காய் காரக்குழம்பு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நம்ம இதில் கொஞ்சமாக மல்லித்தழை போட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான். எண்ணெயும் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். வெண்டைக்காய் காரக்குழம்பு ரெடி. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.